அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உயில் செட்டில்மெண்ட் டீடை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். உயில் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருடைய இறப்புக்கு பின் தான் அந்த உயிலுக்கு வந்து உயிரே வந்து கிடைக்கிது. அப்போ உயில் எழுதக்கூடிய நபர் வந்து அவருடைய சொந்த உழைப்பில் சுயாதீன சொத்தை மட்டும்தான் வந்து உயில் மூலமாக எழுதி வைக்க முடியுமா அப்படின்னா, அவங்களுடைய மூதாதையர்கள் அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த சொத்தானது அவர் பேரில் இருக்கும் பட்சத்தில் அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அவர் சுய சம்பாத்திய சொத்தோட அவருடைய மூதாதையர் சொத்தையும் சேர்த்து உயில் மூலமாக யாருக்கு அந்த உயில் மூலமாக சொத்து சென்றடையணும்னு நினைக்கிறாரோ அவங்க பேருக்கு உயிலை வந்து எழுதி வைக்கலாம். இந்த உயிலை பொறுத்த வரைக்கும் உயில் எழுதக்கூடிய நபர் எப்போ வேணாலும் அந்த உயிலை வந்து ரத்து செஞ்சுக்கலாம். இந்த உயில் ரத்து செய்யறதுக்கு அந்த உயில் எழுதப்பட்ட நபரும் வரணுமா அப்படின்னா அந்த உயிலில் வந்து யார் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கோ அந்த நபர் வரணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் உயிலை வந்து ரத்து செய்து கொள்ளாமலே வந்து புதுசாக ஒரு உயிலும் கூட வந்து எழுதலாம். அப்படி எத்தனை உயில் எழுதியிருந்தாலுமே அவருடைய இறப்புக்கு முன் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடைசியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த உயில் மட்டும்தான் வந்து செல்லுபடி ஆகும். அப்போ அதற்கு முன்பு எழுதப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு உயிலுமே வந்து செல்லுபடி வந்து ஆகாது. இங்கே உயில் எழுதக்கூடிய நபர்கிட்ட தான் வந்து ரைட்டும் பொசஷனும் டைட்டிலும் வந்து இருக்குது. அப்போ அவங்க கையில் தான் வந்து கண்ட்ரோலே இருக்குது. ஆனால் செட்டில்மெண்ட் டீடில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து செட்டில்மெண்ட் டீடு எழுதி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த செட்டில்மெண்ட் டீடு படி யாருக்கு சொத்து போய் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனடியாக அந்த சொத்து சுவாதீனம் வந்து சென்றடைஞ்சிடுது. இப்போ இந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சலேஷன் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கேன்சலேஷன் வந்து பண்ணிக்க முடியாது. ஏன் பண்ணிக்க முடியாது அப்படின்னு பார்த்தா உயிலை பொறுத்த வரைக்கும் யார் உயில் எழுதி வைக்கிறாங்களோ அவங்க மட்டும் போய் கேன்சலேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஏன் அந்த கேன்சலேஷன் பண்ணாமலே வேறு உயில் கூட வந்து எழுதி வச்சா அது கடைசியாக அவர் எந்த உயில் எழுதி வைக்கிறாரோ அதுதான் செல்லுபடி ஆகுங்கிறத பார்த்துருக்கோம். ஆனால் கேன்சலேஷன் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது செட்டில்மெண்ட் டீடில் ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அந்த சுவாதீனத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய அந்த நபர் வந்து ஒத்துக்கணும், இந்த கே செட்டில்மெண்ட் டீடை நானும் உடன்படுறேன் கேன்சலேஷன் பண்ணுறதுக்கு, இந்த செட்டில்மெண்ட் டீடை ரத்து செய்ய நானும் உடன்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கியிருக்கக்கூடிய நபரும் வந்து மியூச்சுவலாக அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து நம்ம கேன்சலேஷன் வந்து பண்ணிக்க முடியும். செட்டில்மெண்ட் டீடை பொறுத்த வரைக்கும் கண்டிஷ்னல் செட்டில்மெண்ட் டீடு அப்படிங்கிறது இருக்குது. இந்த கண்டிஷ்னல் செட்டில்மெண்ட் டீடு அப்படிங்கிறது மூத்த குடிமக்கள் சட்டத்தின்படி வந்து மூத்தவர்கள், அதாவது வந்து முதியோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகள் பேர்லேயோ இல்லை பேர பிள்ளைகள் பேர்லேயோ வந்து சொத்துக்களை வந்து எழுதி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த சொத்துக்களை வந்து அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சில கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அவங்கள பார்த்துக்கிறதுக்கு, பராமரிக்கிறது, மெடிக்கல், உணவு, உடை, இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி அதை வந்து பிரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டீடை வந்து கேன்சலேஷன் வந்து பண்ணிக்கலாம். அந்த ரைட்ஸ் வந்து மூத்த குடிமக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூத்த குடிமக்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இதை ஆர்டிஓ கோர்ட்டுன்னு சொல்லுவோம். நில சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம அங்கே தான் வந்து டீல் பண்ணுவோம். இவங்க நீதிமன்றத்தை அணுகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்க வந்து ஆர்டிஓ கோர்ட்லேயே வந்து இது மாதிரி வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் வந்து சொத்துக்களை எழுதி வச்சுருந்தேன், நான் போட்டிருந்தேன் அந்த கண்டிஷன் படி அவங்க நடந்துக்கல, ப்ரீச் பண்ணிட்டாங்க, அதனால் நான் எழுதியிருக்கக்கூடிய அந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து கேன்சலேஷன் ரத்து செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்தா அதன் அடிப்படையில் வந்து ரத்து செய்து வந்து கொடுத்துருவாங்க. இதுவே வந்து ஒரு அப்பா நல்லா இருக்காங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ வந்து எழுதி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எழுதி வைக்கும் பட்சத்தில் அவங்க எப்படி போயிட்டு வந்து கேன்சலேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி தான் வந்து கேன்சலேஷன் வந்து பண்ணிக்க முடியும். ஏன் பண்ண அப்படி வந்து பண்ண முடியாது அப்படின்னா இவங்க வந்து மியூச்சுவலாக ஒத்துக்கணும். எழுதி கொடுத்தவங்களும் எழுதி வாங்கிக்கிட்டவங்களும் மியூச்சுவலாக ஓகே நான் இந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு நானும் உடன்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ அந்த பார்ட்டி ஒத்துக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீதிமன்றத்தை அணுகி தான் வந்து அந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து கேன்சலேஷன் வந்து பண்ண முடியும். அப்போ உயில் வந்து மிக எளிமையாக வந்து கேன்சலேஷனும் வந்து பண்ணிக்கலாம். உயிலை எழுதி வைக்கக்கூடிய நபருக்கு தான் எல்லா பவருமே இருக்குது. ஆனால் செட்டில்மெண்ட்டை எழுதி வைக்கக்கூடிய நபருக்கு எந்த ஒரு பவர் இருக்கிறதில்ல. யாருக்கு செட்டில்மெண்ட் டீடு எழுதி வைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட எல்லா பவருமே போயிடுது. அப்போ அவங்க இல்லாமல் இவங்க எந்த ஒரு செட்டில்மெண்ட் டீடையும் வந்து கேன்சலேஷன் வந்து பண்ண முடியாது. ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் அவங்க இல்லாமலே கேன்சலேஷன் பண்ணிக்கலாம். எதில் அப்படின்னு பார்த்தா வந்து நமக்கு மூத்த குடிமக்கள் சட்டத்து வந்ததுக்கு பின்னாடி கண்டிஷன் அடிப்படையில் வந்து முதியோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகள் பேரு பேர பிள்ளைகளுக்கு சொத்துக்கள் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா அதை மட்டும் வந்து யார் எழுதி வாங்கியிருக்காங்களோ அவங்க இல்லாமலே கேன்சலேஷன் வந்து பண்ணிக்க முடியும்.